எனக்கு அன்பானவர்களே, ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த கஷ்டம்? கவலையப்படக்கூடாது. ஆமாம், உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறார், பயப்படவே பயப்பட வேண்டாம். ஆமேன். அவர் யார், எப்படிப்பட்டவர்னா, நீங்கள் பாவம் செய்தாலும் உங்களை பாவத்திலிருந்து தூக்கி எடுக்கிற தகப்பன் அவர். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன், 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 ஆமேன். பண்ணி மேய்ச்சிட்டு சகதியும் சேருமா வந்த பிள்ளைய, ஆமாம், குளிப்பாட்டின பிறகு இல்லை, குளிப்பாட்டுறதுக்கு முன்னாடியே கட்டி பிடிச்சி அவனை முத்தம் கொடுத்து அவனை தன்னுடைய ஆமாம் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போன அப்பா தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தகப்பன். அவர் உங்கள் அழுக்கையும் உங்கள் ஆமாம் பாவத்தையும் உங்கள் பிரச்சனையும் பார்த்து உங்களை இக்னோர் பண்ணுறவர் இல்லை, உங்களை தள்ளி விடுறவர் அல்ல, உங்களை ஒதுக்கி விடுகிறவர் அல்ல. அது உலகம், உலக தகப்பன்மார், உலக தாய்மார், உலக சகோதரர்கள், உலக சகோதரிகள், உலக உறவினர்கள், உலக நண்பர்கள், உலக குடும்பத்தினர். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் உங்கள் மீது அன்பாகவும் உங்கள் மீது ஆமாம் அக்கறையாகவும் உங்கள் மீது என்னது கரிசனையாகவும் பாசமாகவும் ஆமாம் இருக்கிற ஒரே ஒரு தகப்பன் உங்களுக்கு இந்த பூமியில் இருக்கிறார். அவர் உயிரோடு தான் இருக்கிறார். ஆமேன். அவருக்கு பேர் தான் இயேசு கிறிஸ்து. உங்கள் வாழ்க்கையை ஆரோக்கியமாக மாற்றிடுவார். ஆமேன். ஆரோக்கியம்னு பேர் வச்சுருப்போம், ஆரோக்கியமே இருக்காது. ஆமாம், ஆனால் ஆரோக்கியம் ஆக்கிடுவார். ஆரோக்கிய மேரின்னு பேர் வச்சுருப்பாங்க நம்ம ஆட்கள் நிறைய பேர். ஆனால் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. இல்லை இல்லை, கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு ஆரோக்கியத்தை தருகிறார். கையை தட்டி அவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறீங்க. அவருடைய செட்டலின் நிழலில் ஆறுதல். ஆமாம், அந்த ஆறுதல் எப்படிப்பட்ட ஆறுதல்னா உங்களை ஆரோக்கியப்படுத்துகிற ஆறுதல். ஆமேன். கர்த்தர் நல்லவர். ஆகார் கண்ணீரோடு வராப்புல, தப்பு பூரா ஆகார் மேலே தான். ஒத்துக்கிறீங்களா? தப்பு பூரா ஆகார் மேலேன்னு ஒத்துக்கிறீங்களா? ஆகார் ஆகார் தான் கோவப்பட்டு வருது. ஆகார் தான் சேட்டை பண்ணிச்சு. எஜமாட்டி அம்மா விரட்டி விட்டாப்புல, உடனே அழுதுட்டு வருது. அப்போ ஒரு விடலையே ஆபிரகாமின் நிமித்தம். ஆமே. கர்த்தர் நல்லவர். ஆகாரை பார்த்து ஆகாருடைய கண்ணீரை தொடச்சி, எப்படி கண்ணீரை தொடச்சார்னா, கவலைப்படாத, ஆமாம் உனக்கு ஒரு குழந்தைய தருவேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், பையனை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி ஆறுதல் மட்டும் சொல்லலை, ஆறுதலான வார்த்தையை மட்டும் சொல்லலை, ஆமாம் அதை நிறைவேற்றியும் முடித்தார். கையை தட்டி அவர் சொன்னால் சொன்னதை செஞ்சிருவார். அவருடைய ஆறுதல் எப்படி இருக்குன்னா சும்மா பேச்சாக இருக்காது. ஆமாம், எல்லாம் வீச்சு தான். அவருடைய ஆறுதல் பூரா ஆமாம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வந்துடும். ஆனால் இந்த காலை நேரத்தில் நீங்கள் எந்த பலவீனத்தோடு இருந்தாலும் சரி, எந்த வியாதியோடு இருந்தாலும் சரி, விசுவாசத்தோடு நீங்கள் பாடுறீங்க. பாடும்போதே ஆமாம் ஆமாம் உங்களுக்கு எதிரான கோட்டெல்லாம் உடையுது இயேசுவின் நாமத்தினால். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற அரணெல்லாம் உடையுது இயேசுவின் நாமத்தினால். சொல்லுங்க, அவர் செட்டையின் நிழலில் ஆறுதல், அவர் செட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. அவர் செட்டையின் நிழலில் ஆறுதல். அவர் செட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. ஏற்ற நேரத்தில் சுகத்தை தருகிறார். ஏற்ற நேரத்தில் சுகத்தை தருகிறார். சுகத்தை தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர்.